கண்ட பொழுதே கெட்டேன், கண்ட பொழுதே கெட்டேன், முன் முன்பு இவர் மேல் காணாத வெண் திரு நீற்றின் பொலிவு மேற்கண்டேன், முன் இவர் மேற் காணாத வெண் திரு நீற்றின் பொலிவு மேற்கண்டேன், வேறு இனி என் அண்டர்பிரான் சீரடியார் ஆயினார், அண்டர்பிரான் சீரடியார் ஆயினார் என்று மனம் கொண்டு இவர்தம் கொள்கை குறிவழி நிற்பேன் என்று. இந்த இடம் தான் நம்ம பார்க்கணும். என்ன கருதுறாரு? பார்த்த மாத்திரத்தில் கெட்டேன். ஒரு ஒரு என்ன நினைக்கிறார்? இவ்வளவு நேரம் திருநீறு பூசியவற்றா சண்டையிட்டு கொண்டு இருந்தேன், ஐயகோ நான் ஒரு தவறு செய்துட்டனே அப்படின்னு ஒரு இரக்க குறிப்புங்க. எனவே நாம் இப்படி இவ்வளவு நேரம் சண்டையிட்டு இருக்கக்கூடாதே என்கிற உணர்வு, அதான் கெட்டேன். இந்த சொல்லுக்கு அந்த புலன் ஐந்தும் ஐயோ செத்தே போயிட்டனுங்க அப்படின்னு நம்ம சில நேரம் சொல்லுவோம். சில நேரங்கள் ஏதாவது காட்சிகளை காணும் போதோ ஏதேனும் ஒரு வகையான ஐயோ என் உசிரே போயிடுச்சுங்க அந்த இடத்துல சொல்கிறோமா இல்லையா? அந்த சொல்லு தான் இந்த இடத்துக்கு கெட்டேன் என்ற சொல். எனவே கெட்டேன் முன்பு இவர்தாம் காணாத வெண் திருநீர். இவன் இவன் திருநீரே பூசி பார்க்கலையே அவனை, அப்படிப்பட்ட அதிசூரன் இன்று திருநீறு பூசியிருக்கிறான் அப்படி பார்க்கிறார். எனவே திருநீறு பூசாத அவன் இப்போ திருநீறு பூசி அவனுடைய நெற்றியில் திருநீற்றின் பொலிவு கண்டேன். அதுக்கப்புறம் என்ன சொல்றாரு அந்த சொல் பாருங்க, வேறு இனி என், இதை விட எனக்கு வேற என்ன வேணும்? நாம் நாமளாக இருந்தால் என்ன நினைப்போம், நாயனார் என்ன நினைக்கிறான்னு பாருங்க. எங்க உங்களை திருநீர் பூசி ஒருத்தன் ஏமாற்றி கொல்ல வந்திருக்கிறான் அப்படின்னு கதை படிக்கிற நமக்கு தெரியுது. நான் அவர் என்ன நினைக்கிறாரு? இல்லைங்க, திருநீரே பூசாத ஒருத்தன் என்னை கொல்லணுங்கிறதுக்கு திருநீர் பூசி வந்திருக்கான்ல, இப்போ என் பொருட்டு அவன் திருநீர் பூசிட்டான் பார்த்தீங்களா, அது போதும் எனக்கு. என்னை கொல்ல வந்தாங்கிறதெல்லாம் அப்புறமேலு, ஆனால் திருநீர் பூசாத ஒருத்தன் இப்போ பூசிட்டான்ல, நம்மனால ஒருத்தன் திருநீர் பூசினான்னா அதை விட வேற என்ன வேணும்? அந்த ஒரு செயலுக்கு உசிரியே கொடுத்துலான்னு முடிவு பண்ணிட்டார். நினச்சி பாருங்களேன், நாமெல்லாம் அப்படி ஏதாவது கொடுப்போமா? நாம் சண்டை போகிறது திருநீர் பூசி விட்டு தான்.
நினச்சி பாருங்க. திருநீரை பார்த்துட்டா கோபத்தை விட்டுடணும், சண்டை போடாத. ஏன் சண்டை போடுற? உசுரை கொடுத்தாங்க. நம்ம என்ன சொத்தையே எழுதி கொடுக்க சொன்னாங்க? ஐயா திருநீர் பூசிருக்காரு, உங்கள் சொத்தை கொஞ்சம் எழுதி கொடுத்துருங்க அப்படின்னா கேட்குறாங்க. இல்லையே, இந்த சீட்டு பக்கத்தில் நான் வந்து இங்கே தாங்க உட்காரு உட்காந்துருக்கேன் ஐயா. நான் ஏதோ முன்னாடி வந்து உட்காந்துட்டோம், அவர் வந்துட்டார். ஏங்க நான் அவர் அதுக்கு ஒரு ஆசை, நான் வழக்கமாக இங்கே தாங்க உட்காருவேன், கொஞ்சம் சீட்டு கொடுக்குறீங்களா? இது என்னங்க இருக்குது பக்கத்து சீட்டில் உட்காரு. இல்லைங்க நாங்கள் அங்கே தான் உட்கார். சரி உட்காருங்க, ஏஞ்சி உட்காரு. அதெல்லாம் முடியாது, நான் இங்கே தான் உட்காருவேன். ஆனால் அவர் திருநீர் பூசியிருக்கிறாரு, வந்து நாம ஒன்று அவர் பூசியிருக்கிறார், அந்த சீட்டு இதுக்கு பக்கத்தில் உட்காந்துக்கலன்னு உட்காரணும். ஒன்று கேட்குறவங்களே அது முடிவுக்கு வரணும். ஒரு வேளை அந்த அறிவு இல்லை அவருக்கு, கேட்டவருக்கு. நமக்கு இருக்குது என்ன பண்ணால் அவர் கேட்குறாரு, ஐயா நான் வழக்கமாக இங்கே தான் உட்காருவேன், கொஞ்சம் எஞ்சிக்கிறீங்களா? உங்கள்கிட்ட ஏன் உனக்குன்னு எழுதியா கொடுத்துருக்குது, இங்கே தான் உட்காருவியா? ஏன் இங்கே உட்காருனா பாடம் கேட்க மாட்டியா என்ன? போய் அந்த பக்கம் அப்படின்னு சொல்லுவோமா இல்லையா? அதை திருநீரை பார்த்தோம், சிவ சிவா உட்காருங்கய்யா, நீங்கள் உட்காருங்க, நான் தானே உட்காந்து. இந்த விட்டு கொடுப்பதில் நீங்கள் எதற்காகவோ விட்டு கொடுக்குறோம். கணவனுக்காக, மனைவிக்காக, குழந்தைக்காக, பேரனுக்காக, பேத்திக்காக, எதெதுக்கோ விட்டு கொடுக்கணும். நம்ம வந்து ஒன்றுமில்லாத ஒரு தற்பெருமைக்காக எத்தனையோ விட்டு கொடுக்குறோம். ஆனால் ஒரு திருநீற்றுக்காக ஒன்று கொடுக்கக்கூடாதா என்ன? நாயனார் உயிரையே கொடுக்கிறார். உலகத்தில் பெற முடியாத ஒன்று உயிர், போனால் திரும்பி வராது. அந்த பெற முடியாத உயிரையே கொடுக்கிறான்னு சொன்னால் நாம் கொடுப்பது என்னங்க இருக்கு? இதுதான் இந்த வரலாற்றில் நாம் நெஞ்சுக்குள்ளே நிறுத்த வேண்டிய பாடம். அதுதான். கதை எல்லாரும் படிச்சுக்கலாம், எப்போ வேணாலும் படிச்சுக்கலாம். ஆனால் என்ன தெரிஞ்சுக்கணும்னா, திருநீறு பூசியவருக்கு தீங்கு செய்யக்கூடாது ஒன்று. ஒருவேளை திருநீறு பூசியவர் நமக்கு தீங்கு செய்தால் அதை பொறுத்து கொள்ளக்கூடிய அறிவு நமக்கு வேண்டும். இதான் இன்னா செய்தாரை ஒருத்தல் அவர் நான நன்னயம் செய்து விட. வள்ளுவ பெருமான் திருநீர் பூசியவெல்லாம் சொல்லலை. உனக்கு யாராவது ஒருத்தன் தீமை செய்தானா நீ திருப்பி தீமை பண்ணாத, அவனுக்கு நன்மை செய். எப்படி நன்மை செய்யும் தெரியுமா? ஐயையோ இவருக்கு போய் இந்த கொடுமையை பண்ணிட்டனேன்னு அவன் நினைச்சு நினைச்சு சாகணும். அப்படி நன்மை செய்யினார். அவன் நானே நன்மையும் எப்பங்க நானுவான், எனக்கு என்னமோ இவனா நாணி போகிற மாதிரிலாம் தெரியலிங்க அப்படின்னு உங்களுக்கு தோணும். அப்படி நினைக்கக்கூடாது. ஒரு நாள் இல்லை ஒரு நாள் அவன் எங்க அவர் நமக்கு நல்லதே நினச்சிட்டு இருக்கிறார், அவருக்கு போயாங்க நான் இப்படி செஞ்சு போட்டேன், ஐயையோ நான் ஒன்று கூட அவருக்கு நல்லதே பண்ணலை அப்படின்னு அவன் நினைக்கணும். அவன் அவ்வாறு நினைக்கிற வரைக்கும் நீ நல்லதை செய்து கொண்டே அர்த்தம். நம்ம நினச்சி பாருங்களேன், இந்த இந்த குரட்பாலாம் நம்ம படித்தது தான். ஆனால் என்னைக்கு கடைபிடிச்சிருக்கிறோம்? படித்து வச்சுக்கிட்டோம், பா எழுதணும், அஞ்சு மார்க்கு பத்து மார்க்கு ரெண்டு மார்க்கு, முழுசாக குறள் எழுதும்போது ரெண்டு மார்க் வாங்கணும், உரை எழுதும்போது அஞ்சு மார்க் வாங்கணும், விரிவான விடை கொடுத்தபோது பத்து மார்க் வாங்கணும். அதோடு சரி. இப்போ அதை பின்பற்றி கொண்டா இருக்கிறோம் இல்லையே?
நான நன்னையும் செய்து விடல்னு தான் பண்ணிட்டு இருக்கிறோமா என்ன? இல்லை, நமக்கு தேவை. நீ என்னை அடித்தா நான் திருப்பி அடிப்பேன், நீ ஒரு வார்த்தை பேசினா ரெண்டு வார்த்தை பேசுவேன். அது நான் என்ன சும்மா நினச்சிட்டு இருக்கிறியா நீ? அப்படித்தானே நாம் இப்போ நம்ம பாலிசி அப்படி தாங்க போயிட்டுருக்குது. நம்ம அது திருநீர், அந்த திருநீர் அப்படின்னு ஒன்றுக்காக ஏன் இதை செய்யக்கூடாது? சரி, அவர் திருநீர் பூசிக்க சிவசிவா சிவசிவா அப்படிங்கிற பக்குவம் வாய்க்கணும். நம்ம இந்த வரலாற்றை படிக்கிறோம், இதில் என்ன தெரிஞ்சுக்கிட்டோன்னு கேட்டால் இந்த உணர்வு நமக்கும் வாய்க்க வேண்டும். திருநீறு பூசியவர்கள் ஏதேனும் ஒரு வகையில் தீங்கு செய்தால் அதை நாயனாரை போல பொறுத்து கொள்ள பழகணும். முதல்ல செய்யக்கூடாது. நாம் அதிசூரனை போல திருநீர் பூசிட்டு தீங்கு செய்யக்கூடாது. முதல்ல ஒரு கால் யாரேனும் நமக்கு செய்தால் நாயனாரை போல பொறுத்து பழக வேண்டும் என்பது இந்த புராணம் நமக்கு உணர்த்துகிற உண்மை. அது சொல்லார் பாருங்க. எனவே இப்போ முடிவு பண்ணிட்டார் என்னன்னு, இவர் நெற்றியில திருநீரை பார்த்துட்டேன், வேறு இனி என் எனக்கு இதை விட பே இது போர்க்களத்தில் வெல்வதை காட்டிலும் எனக்கு இப்போ மகிழ்ச்சி என்ன தெரியுமா? அதிசூரன் திருநீர் பூசி இருக்கிறாங்க. ஆஹா, என்னுடைய இது இதுவரைக்கும் சண்டை போட்ட பகையாளி பங்காளி இப்போ என்ன பண்ணிருக்கான், திருநீரை பூசி நிற்கிறானே, சிவசிவா சிவசிவா சிவசிவா. அவ்வளோ அவருக்கு மகிழ்ச்சி. இதை விட வேற என்ன வேணும் தம்பி, உனக்கு என்ன வேணும், இந்த படைப்பயிற்சி வச்சுக்க அப்படின்னு சொல்லி கொடுத்துடலாம் தான். ஆனால் ஒத்துக்க மாட்டானே. ஏன்? சண்டை போட்டு தான் வாங்கிக்கணும் அப்படிங்கிற முடிவோடு தானே வந்திருக்கிறான். அதனால் இப்போ அவன் சொன்னால் ஏற்றுக்க மாட்டான். ஏன்னா அவன் அறிவு அவ்வளோதான் நிற்கிது. அதனால் இப்போ பார்க்குற இவருக்கு ஒரு மகிழ்ச்சி, ஆகா இதை விட பெறுவதற்கான பேறு வேறு என்ன வேண்டும். இந்த சொல்லு ரொம்ப அழகான சொல்லுங்க, வேறு இனி என், ஒன்றுமே இல்லை. திருநீறு பூசாத ஒருவன் தன்னை தன்னை கொல்வதற்காக பூசி வந்திருக்கிறான்னா அதை விட பெறுவது வேற என்ன இருக்குது? இதுதான் அவர் கொண்ட உள்ள பாங்கு. அப்படி நினைச்சவர் என்ன பண்ணாரு, அடுத்து சொல் போட்ட அண்டர்பிரான் சீரடியார் ஆயினார். நாம அந்த பொய்யடியாரும்போம், திருநீர் பூசிட்டு ஏமாத்துறானுங்க பொய்யடியாருங்க. திருநீர் பூசிட்டா நீங்க ஏன் பொய் பொய்ன்னு பார்க்குறீங்க, பூசுன மெய்யின்னு பாருங்கன்னு தானே நூல் சொல்லுது. வேடம் என்பது வேறு, வேடத்தை அணிந்திருப்பவன் வேறு. எனவே நீங்கள் வந்து பொய்யடியார் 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 நீங்கள் எங்கே பார்க்குறீங்க? பூசுனா மெய் அப்படின்னு பார்த்துட்டு போக வேண்டியதானே. ஆனால் நம்ம பார்க்க மாட்டோம், நாங்களாம் மெய்யடியார்கள், நாங்கள்லாம் மெய்யடியார்கள். அப்போ அவங்கெல்லாம் யார்? அவங்கெல்லாம் அது ஏன் நான் சொல்லுவான்னு. இதில் என்ன மெய் பொய் என்ன இருக்குதுங்க? அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அடியார்கள் அப்படின்னா அது மெய் தான். அவன் வேடம் மெய், வேடம் பொய் இல்லை. வேடத்தை உடையவன் தான் பொய். வேடம் என்னைக்கு மெய் தான். வேடத்தை அணிந்து இருக்கிறவன் வேணா பொய்யா இருக்கலாம். நீங்கள் அதை மறந்துடக்கூடாது. வேடம் பொய் அல்ல, வேடதாரிகள் பொய்மையாளர்கள்.
அந்த பட்டியல நாம கூட இருக்கலாம். மெய்யா இருக்கிற மாதிரி தெரியலையே, இருக்க முயற்சிக்கிறோம். எங்கெங்கெல்லாம் தோற்று போகிறோம், எந்த இடத்துல த த நிற்கிறோம் நமக்கு தெரியும், அவங்கவுங்க நெஞ்சுக்கு தெரியும். எனவே நாமும் பொய்யானவர் தான், ஆனால் மெய்யா இருப்பதற்கு முயற்சிக்கிறோம். சான் ஏறுனா முளம் வழுக்குது. இன்னைக்கு பார்த்தா கொஞ்சம் ஏறுன மாதிரி தெரியுது, நாளைக்கு பார்த்தா முளம் சறுக்கி கீழே போயிட்டோம். மறுபடியும் ஒரு சான் ஏறுறோம், முளம் சறுக்குது. ஏறிக்கிட்டா இருக்கிறோம்? இல்லை, கீழே போயிட்டு தான் இருக்குது. ஏறுறது கொஞ்சம், இறங்குறது அதிகம். இப்படியே முயற்சி பண்ணி, ஆனால் ஒன்று, ஒரு முயற்சி ஒரு நாளைக்கு வெற்றி பெறாமலாக போயிடும், பார்த்துக்கலாம். ஏன் நம்ம நல்ல முயற்சி, அது ஒன்றும் தவறே கிடையாது. ஒரு திருநீர் பூசி சிவனடியாராக வாழணும்னு நினைக்கிற முயற்சி நல்ல முயற்சி. இந்த முயற்சியில் வெற்றி பெறலாம், தோத்தும் போகலாம், தப்பே இல்லை. ஏன் வள்ளுவ பெருமான் சொன்னார், முயல் வேட்டையில் வெற்றி பெறுவதை காட்டும் யானை வேட்டையில் தோல்வி பெறுவது மேல். ஏன் உள்ளுவதெல்லாம் உயர் உள்ளல். நினைக்கிறது முடிவு பண்ணிச்சு, பெருசாக நினைங்களேன், உயர்ந்ததை நினைங்களேன், என்ன தப்பு? அது எட்டுதோ எட்டுலையோ அப்பாற்பட்டது, எட்டு நினச்சிக்கலாமே அப்படின்னு திருவள்ளுவர் நமக்கு அறிவுறுத்துகிறார். எனவே சிவனடியாராக வாழணும், சிவனடியாராக வாழணும் நினைப்போம், என்ன தப்பு? முயற்சிப்போம், வெற்றி கைகூடுனா வரட்டும், இல்லைன்னா ஒரு வேளை அது அமையலன்னு வச்சுங்களேன், இப்படி நினச்சே வீணாக போயிட்டனுங்க. இது கண்டதை நினச்சி வீணாக போகிறத விட சிவனடியாராக இருக்குன்னு நினச்சி நினச்சே வீணா போயிட்டா போயிட்டு போகிற, விட்டுட்டு போங்களேன். ஏன் சாமி உங்களை கைவிட மாட்டார், உங்கள் நினைப்புக்கு தக்க பரிசு கொடுத்து உங்களை தூக்கி விட்டுவார் மேலே. நாடகத்தால் உன் அடியார் போல் நடித்து நான் நடுவே வீடகத்தே புகுந்திடுவான் மிக பெரிதும் விரைகின்றேன் அப்படின்னு மணிவாசக பெருமான் நமக்கு அங்கங்கே பாதுகாப்பு செய்து கொடுக்கிறார். எனவே இப்போ என்ன நினைக்கிறாரு, திருநீர் ஒன்றை இப்போ அவர் தீட்சை வாங்கலை, சிவபூசை பண்ணலை, கோயிலுக்கு போகலை, அவருக்கு அவன் உருத்தராக்கம் அணியலை, எதுவும் பண்ணலை, என்ன பூ நெத்தியில் திருநீர் தாங்க பூசியிருக்கிறான். அதை ஒன்றை பார்த்தோன்னே இவர் நினைக்கிற அண்டர்விரான் சீரடியார் ஆயினார். அப்போ சிவனடியார் ஆகணும்னா என்ன பண்ணணும்? நிறைய இருக்குதுங்க. அதில் ஒன்று திருநீர் பூசினாவே சிவனடியார் தான். திருநீர் பூசினா தான் சிவனடியார். திருநீர் பூசினாலும் அவரும் சிவனடியார். சிவபூசை பண்ணாதான் சிவனடியார் இல்லை, திருவாசகம் படித்தா தான் சிவனடியார் என்பது இல்லை, உழவாரம் செய்தால் தான் சிவனடியார் என்பது அல்ல. இப்படி பட்டியல் போட்டுக்கிட்டே நீங்கள் போகலாம். நெத்தியில் திருநீர் பூசில சிவனடியார், அவ்வளோதான். யார் சொன்னது? தெய்வ சேக்கிழார் பெருமான் சொன்னது.
சட்டம் இதுதான். நம்ம வச்சிருக்கிற பெரிய புராணம் தான் சிவனடியாருக்கான சட்ட நூல். இபிகோ செக்ஷன் சொல்கிறோமா இல்லையா? இப்போ செக்ஷன் இத்தனாவது அந்த மாதிரி நமக்கு பெரிய புராணம் தான் சட்ட நூல். அந்த சட்ட நூல் சொல்லுகிறது, திருநீறு பூசினால் அவன் சிவனடியார். அவன் வே என்ன பண்ணுறா அதை பற்றி நமக்கு ஆராய்ச்சி இல்லை. திருநீர் பூசிக்கிறா முடிஞ்சு போச்சு விட்டுரு அப்படின்னு. அண்டர்பிரான் சீரடியார் ஆயினார். எவ்வளோ பெரிய புரட்சி தெரியுங்களா இது? எவ்வளோ பெரிய அந்த காலச்சூழலில் நம்மளுடைய நாயனார் கருதுகிறார், இதைவிட நான் பெறுவது வேறு என். இப்பொழுது அவர் யாரு? சிவனடியார் ஆகிவிட்டார். நீங்கள் ஒரு இந்த இடத்துக்கு ஒரு சின்ன கருத்து வைத்துக் கொள்ளுங்க. ஒருவர் மாற்று நெருக்கி போகிறாருன்னு வச்சுக்கோங்களேன். ஒவ்வொரு சமயம் ஒவ்வொரு வகையான வழிபாட்டு முறை வைத்திருக்கிறது. நம்ம இந்த இந்த இந்து சமயத்தில் இருக்கிறீங்க, நீங்கள் ஒரு மாற்று சமயத்துக்கு போகிறேன்னு வச்சிங்களேன், நேராக அங்கே போகணும். அதற்கு அதற்குன்னு ஒரு இடம் இருக்குது. இப்போ கிறித்துவ நெறி என்றால் அதுக்கு ஒரு முறை வச்சுருக்கிறாங்க, முகமதியர் என்றால் அதுக்கு ஒரு முறை வச்சுருக்காங்க. அங்கே போய் அதற்குரிய நபர் இருப்பாங்க, அந்த தலைமை பொறுப்பேற்றுக்கிற போய் இங்கன்னா ஃபாதர், அங்கே போனால் ஒருத்தர் இருப்பார். அவங்ககிட்ட போனீங்கன்னா அவங்க அதுக்கு முறையில் ஒரு முறை செய்து உங்களை பெயர் மாற்றம் செய்து உங்களை கிறித்துவராகவோ அல்லது முகமதியராகவோ மாற்றி, அதுக்கு சடங்கு இருக்கிறது. இது செய்துவிட்டால் இன்று முதல் நீங்கள் கிறித்துவர், இன்று முதல் நீங்கள் இஸ்லாமியர் அப்படின்னு சொல்லலாம். அது மாதிரி இப்போ ஒருத்தங்க அப்படி இருந்தவங்க அப்படி போனாங்க, இப்போ மீண்டும் நம்ம நெருக்க வரணும்னு நினைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். சார் நான் என்ன பண்ணால் மீண்டும் சைவனாகலாம் அப்படின்னா, திருநீரை பூசியா அவ்வளோதான் சைவன் ஆயாச்சு. சட்டம் ரொம்ப ரொம்ப சிம்பிள். நீங்கள் உடனே அது பண்ணு இதை பண்ணலாம் ஒன்றும் இல்லை. ஒரு கலசம் வைக்கணும், தண்ணி ஊற்றணும், அபிஷேகம் பண்ணணும், அதெல்லாம் முடிஞ்சால் செஞ்சுக்குங்க. இல்லையா நெத்தியில் எடுத்து சிவசிவான்னு பூசுங்க. அவரே பூசினாலும் சரி, இல்லை நீங்கள் பூசி விட்டீங்கனாலும் சரி, அன்று முதல் அவர் சிவனடியார் ஆயினார். ரொம்ப எளிமையான ஃபார்முலா நம்ம சமய நெறியில் இருக்குது. யாரும் வேண்டியதில்லை, நீங்களே எடுத்து இப்படி பூசிட்டிங்கன்னா அன்னைய மொழி சிவனடியார் ஆயிடலாம். அதுக்கு போய் அங்கே போய் போய் அனுமதி வாங்கி அப்படி வாங்க இல்லை. இது நம்ம இந்த புராணம் நம்ம உணர்த்துகிற ஒரு ஆழமான குறிப்புங்க. எனவே அண்டபிரான் சீரடியார் ஆயினார். ரொம்ப நினைவில் வைத்துக்கொள்ளுங்க. ஆவது எளிது, அதில் நிற்பது கடினம். சிவனடியார் ஆவது ரொம்ப எளிமை. எடு இப்போ அள்ளி பூசுனா நின்று சிவனடியார் ஆயிடலாம். நெத்தி நிறைய பூசுனா சிவனடியார் ஆயிடலாம். ஆனால் அந்த நெறியில் நிற்பது கடினம். ஏன்? இப்போ பூசுகிற நாம எப்பவுமே பூசுவோமா என்ன? ஒரு கல்யாணத்துக்கு போகணும், பூசிட்டு போவோமா என்ன? சொந்தக்காரங்களாம் ஏதாவது நினச்சிக்க போகிறாங்க. அதனால் என்ன பண்ணலாம், எடுத்து துளியூண்டு வச்சு அது வேறு ஊதி வேறு விட்டு போட்டு அப்படியே போய் நிற்போமே. ஏன் பூசிட்டு போனால் என்ன கேட்டு போச்சு, என்ன இப்படி இருக்கிற, சிவனடியார் ஆயிட்டேன். ஒரு மகிழ்ச்சியாக சொல்லாமே, சந்தோஷமாக சொல்லாமே. நீங்கள் ஒரு கம்பெனி ஓனர்னா, கம்பெனி ஓனருங்க, ஆமாங்க அப்படி மகிழ்ச்சியாக சொல்லும்போது எவ்வளோ சந்தோஷம் இருக்குது. அந்த மாதிரி சிவனடியார்னு சொன்னால் சந்தோஷப்பட வேண்டியது தானே. அப்படிங்க, இப்படி இப்படி இப்படிங்க அப்படிங்க அப்படி என்னத்துக்குங்க நம்ம வேலை? ஏன் நான் என் நெஞ்சுக்குள்ளே இறைவனை கொண்டு இருக்கிறேன், என் நெஞ்சில் அவர் இருக்கிறார் என்பதற்காக நெத்தியில் திருநீரை பூசியிருக்கேன். எனவே இது நான் உன் நெத்தியில் பூசலையே, உங்கள் நெத்தியில் பூசணுன்னா உங்கள் பர்மிஷன் வேணும், நீங்கள் விரும்பணும். விரும்பாமல் பூசுனா தப்பு. என் நெத்தியில் தானே பூசி இருக்கிறேன், உனக்கு கேட்பா கஷ்டமாக இருக்குது. நம்ம கேட்குறமா யார்ட்டையாவது? அவங்க அவங்க நினச்சிக்கிட்டா என்ன பண்ணுறது? அவங்க நினைக்கிறாங்க இல்லையோ, நாமளே ஒரு முடிவு கொண்டு அவங்க ஏதாவது நினச்சிக்குவாங்க அப்படின்னு நாமெல்லாம் என்ன பண்ணிட்டோம், துளி கொண்டு வச்சுக்கிட்டு மற்ற நேரம் இப்போ இதுக்கும் இல்லாமல் அதுக்கும் இல்லாமல் ரெண்டு பக்கம் போட்டுக்கிட்டு படுதா பா பரிதாபமாக சுற்றுறோம் இல்லைங்களா? ஒன்று அவனை மாதிரி பூசாமையே இருந்தால் பரவாயில்ல, இல்லை இந்த பக்கம் பூசி இது பூசுகிற இடத்துக்கு போனால் பூசிட்டு போகிறது, பூசாத இடத்துக்கு போனால் பூசாமல் போகிறது. ஏன் எனக்கென்று இருப்பது இது அடையாளம். யாராவது உங்களை கேட்குறாங்க, ஏங்க அவங்கள பார், அங்கே பஸ் ஸ்டாண்டில் நின்றுப்பார் போயா, எப்படிங்க அது திருநீர் பூசிட்டு நிற்பார் போயா, அவளாம் வேலை, அவள் தான் அடையாளம் நமக்கு. ஐயோ பத்து பேர் நிற்கிறாங்களே அப்படின்னா தான் அடுத்த அடையாளம் சொல்லணும். திருநீர் பூ அங்கே ஒருத்தர் தான் நிற்பார் போ, க நிற்பார் கூட்டிகிட்டு வான்னா வேலை முடிஞ்சு போச்சு. ஏன் இது என்னுடைய அடையாளம் அப்படின்னு நீங்கள் நினைத்து கொண்டால் அதுதான் இந்த நெறியில் நிற்பதற்கு அழகு. ஏன்னா நம்ம சமயத்தில் மட்டும்தானுங்க, அதுவும் தற்கால சூழலில் ரொம்ப சமய அடையாளத்தை காட்டுனா அது சமயவாதிகள் ஆயிட்டாங்க. ஏன் மாற்று சமயத்தை சார்ந்தவங்க அவங்க அடையாளத்தை காட்டிக்கிட்டு தானே இருக்காங்க. யாராவது விட்டுட்டாங்களா என்ன? ஒரு கிறித்துவர் தன்னை கிறித்துவர் என்று காட்டுவதில் வெட்கப்படுவதில்லை. ஒரு முகமதியர் தன்னை முகமதியர் என்று காட்டிக்கொள்வதில் வெட்கப்படுவது இல்லை. ஆனால் நாம் மட்டும்தான் வெட்கப்படுவோம். அப்படிங்கிற கூட்டத்தில் போனால் இது எப்படிங்க இதை பூசிட்டு போகிறதா? ஏன் அவர் ஒரே ஒருத்தர் தன்னுடைய தன் அடையாளத்தை வைத்து கொண்டு நூறு பேர் இருந்தாலும் சரி, ஆயிரம் பேர் நின்னாலும் சரி, அவர் பாட்டு வந்து நிற்கிறார். ஏன் இது என்னுடைய அடையாளம் அப்படின்னு நிற்கிறாரா இல்லையா? அவர் வருத்தப்படலையே, நீங்கள் ஏன் வருத்தப்படுறீங்க? அப்போ அவருக்கு அவர் தெய்வத்தின் மீது நம்பிக்கையும் அன்பும் இருக்கிறது. இது என் அடையாளம் என்று காட்டுவதில் அவருக்கு ஒரு பெருமை இருக்கிறது. நமக்கு தான் அந்த பெருமை இல்லை, அதை நம்ம உணரணும். எனவே இதை இது நமக்கு இறைவன் கொடுத்த வாய்ப்பு, இந்த பிறவியில் இது ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைக்கப்பெற்றது. எனவே அதை பூசும்போது நல்லா மகிழ்ச்சியாக பூசணும்.
வருத்தத்தோடு பூசாமல் மகிழ்ச்சியில் பூசணும். அப்படி மகிழ்ந்து பூசினீங்கன்னா நெஞ்சுக்குள்ளே பல மாற்றங்கள் நிகழும். நல்ல நல்ல மாற்றங்கள் நெஞ்சுக்குள்ளே நிகழும். விரும்பி பூசினாத்தான் நிகழும். சும்மா இந்த வகுப்பு வர அன்னைக்கு நெத்தியில் பூசிட்டு வந்துட்டு மீதி நாள் திருநீர் பக்கமே போகாமல் இருந்தாலும் மாற்றம் நிகழாது. அதனால் திருநீறு என்பது அடையாளம். யாருடைய? சிவபெருமானுடையது. அந்த இது யாருடையது? சிவபெருமானுடையது அப்படின்னு நினைவில் வைத்து என்ன சொன்னார்? அண்டர்பிரான் சீரடியார் ஆயினான் என்று மனம் கொண்டு மனசுக்குள்ளே வச்சு, எப்பங்க இந்த வாள் கொண்டு வீசி அப்படி வெட்ட போகிற நேரம் அப்படின்னு நிறுத்திக்கிட்டார். அது நீங்கள் நினச்சி பாருங்க, இருவர் சண்டை இடுக்கிறாங்க, ஒரு கணம் அப்படி விட்டு அடுத்து தாக்கிடுவான். அவ்வளவு ஒரு நுட்பமான அந்த இடத்துல திருநீற்றை பார்த்த உடனே வீட் வெட்ட வேண்டியவர் வெட்டாமல் நின்று அப்படியே பார்க்கிறார். ஆஹா, திருநீர் பூசி இருக்கிறாரே. அவன் நினச்சவர் இப்போ என்ன பண்ணிட்டார்? பூசி இருக்கிறாரே அப்படின்னு ஆய் அவராயிட்டார். அப்படி பூசி நிற்பதை கண்டு இவதும் கொள்கை குறிவழி நிற்பேன் என்று. என்ன அவன் குறிப்பு? கொல்ல வேண்டும் என்பதே அவன் குறிப்பு. அதனால் இப்போ என்ன நினைக்கிறாரு? சரி, அவன் கொல்லட்டும், அவன் அதுக்கு தான் நம்மளை கூப்பிட்டுருக்கிறான், இருந்தால் எடுத்துக்கொள் உயிரை அப்படின்னு கொடுத்து விடலாம் என்று முடிவு செய்து என்ன நினைக்கிறாரு? இந்த பலகை வாள் முதலானவற்றை கீழே போட்டலான்னு முடிவு பண்ணிட்டார். எப்போ? ஒரு அந்த வினாடிக்குள்ள. நீங்கள் இதெல்லாம் நொடி பொழுதுக்குள்ளே மாறுகிற மாற்றங்கள்ங்க. நம்ம உள்ளத்துக்குள்ளே தடுமாறி ஒரு ஒரு நொடிக்கு நொடி உணர்வு மாறுபடும். அந்த உணர்வு மேலோங்கிய நிலையில் வாழும் பலகையும் கீழே போட்டெல்லாம் முடிவு பண்ணிட்டார். ஆனால் போடலை. முடிவு பண்ணிட்டார். ஏங்க போடலை அண்ணார் பாட்டில் சொன்னார் பாருங்க.